இது இவ்வளவு இருக்குது இந்த பக்கம்.
தாழஞ்செடியா?
ஆமாங்க, அதை பற்றி ஏதாவது ஒரு குறிப்பு சொல்லுங்களா.
அதான் தாழஞ்செடிக்கிட்டே போவோம்.
வாங்க, இது பாருங்கள், தாழஞ்செடி. நம்ம வந்த வழியெல்லாம் தாழஞ்செடியாக தான் இருக்குது. அதை பற்றின குறிப்பு சிலவற்றை நமக்கு ரங்கன் அவர்கள் சொல்வார், அதை கேட்டுப்போம்.
ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே ஆனால் தான் தாழஞ்செடியில் தாழம் விழுது விடும், செடி முத்தி விழுது விடும். இது நல்லா பாருங்கள், ஹைட்டாக வந்து கிளைகளே போயிருக்கு. இந்த விழுதுலேருந்து எடுக்கிற சாறு இருக்குது பார்த்தீங்களா, இது அற்புதமான மருத்துவ குணம் உண்டு. இதோட பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூவில் தாழம்பூ திராவகம்னு சொல்லிட்டு ஒன்று இறக்கி பதப்படுத்துவாங்க. அந்த திராவகத்தை சாப்பிட்டா எப்பேற்பட்ட உடம்புல செதில் செதிலாக வந்து கைன்னு வர இந்த சொரியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் டிசீஸு, சொறி சிரங்கு, இது எல்லாம் வந்து தாழம்பூ திராவகத்தை சாப்பிடும்போது சரியாகும். அதேமாரி இந்த தாழம் விழுது இருக்கு இல்லைங்களா, இந்த விழுதை கட் பண்ணி எடுத்து போய் இடித்து சாறு எடுக்கலாம். இல்லை கரும்பு ஆலையில் கொடுத்தீங்கன்னா கரும்புல கரும்பு அரைக்கிற அரைச்சி சாறு எடுப்பாங்கள்ல, அந்த கரும்பு ஜூஸ் போடுற மிஷினில் விட்டு எடுத்திங்கன்னா சாறு சல சலன்னு இறங்கும். அந்த சாறை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாறில் வந்து ஒரு லிட்டர் சாறுக்கு சுமார் ஒரு ஆறுநூறு கிராம் சர்க்கரை கலந்து தேன் பதமாக காய்ச்சி இறக்கி ஆற விட்டு கண்ணாடி பாட்டிலையோ பீங்கான் பாட்டிலையோ வச்சுக்கணும். இந்த விழுதோட இது விழுது இது சின்னதாக இருக்குது, இன்னும் பெரிய பெரிய விழுது வரும். சும்மா ஒரு செடியிலே நீங்கள் வந்து அஞ்சு லிட்டர் சாறு கூட எடுத்துடலாம். அந்த சாறை என்ன பண்ணணும், சர்க்கரை போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அப்போது ஒரு முப்பது எம்எல் கிளாஸில் ஊற்றிட்டு நூற்றம்பது எம்எல் ஐஸ் வாட்டர் போட்டு ஒரு காலோ இல்லை அரை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி சர்க்கரை போட தேவையில்லை, ஏன்னா பாகு காய்ச்சிருக்கும். சாப்பிட்டிங்கன்னா சர்பத்து அம்மா டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் சொன்ன இந்த உடம்புல இருக்கிற அதீத பித்தம், கண் எரிச்சல், முடி கொட்டுறது கூட நிற்கும், ஸ்கின் டிசீஸ் இருந்தால் சரியாகும். இந்த மாதிரி சாறு எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. இது வந்து ஸ்கின்னுக்கு அதை தாண்டி வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணுற அற்புதமான மூலிகை. இது யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்காத மாதிரி ஓடை பக்கத்தில் தான் இது ஒரு ஆரோக்கியமாக வளரும். ஒரு த நீர் வளர்ச்சி, நீர் வரத்து இல்லாத பகுதியில் வந்து இது பார்த்தீங்கன்னா வளராது. இந்த நெய்தல்னு சொல்லுவாங்க இல்லையா, கடல் கடல் சார்ந்த இடம், ஆறு ஆறு சார்ந்த மணல் பாங்கான இடத்துல இது வந்து அற்புதமாக வளரும். இதில் மருத்துவ குணம் மிகவும் அதிகமாக இருக்குது. தாழம் பூவில் வந்து பார்த்திங்கன்னா நார் நாராக கிழிச்சு நல்லெண்ணெயில் போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து அந்த தாழம்பூவை அந்த எண்ணெயை கண்ணுக்கு விடும்போது கண்ணு கொஞ்சம் லைட்டாக நமிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கண்ணில் இப்போ வந்து பித்த நீர் இருந்தால் வெளியே வந்து கண் பார்வையை வந்து அதிகப்படுத்தும். கண்ணை சுற்றி கண்ணு கண்ணில் இருக்கிற அழுக்கை சுற்றி பண்ணும். இந்த இந்த சிறு எழுத்து, தூரப்பார்வை, கிட்ட பார்வை, இதை சரி பண்ணுற சக்தியும் இந்த தாழம்பூ எண்ணெய்க்கு உண்டு. ரொம்ப பசியாக இருக்கும், காட்டில் சுற்றிட்டு இருக்கிறோன்னா அந்த தாழம் குருத்து இருக்குங்களா, எடுத்து சாப்பிட்லாம்.
சரிங்க.
தாழங்குருத்து
இது இலை தானே, தாழம் பூவாக இருக்குமே, பூவினுடைய இது எதனா சொல்லுங்களேன்.
பூ கிடைக்கிறது கஷ்டன்றதால நானே என்ன செய்ய முடியல. நான் பூ தான் சொன்னேனே, எண்ணெய் தா தாழம்பூ திராவகம் செய்யலாம்.
அந்த பூவினுடைய மருத்துவம் எதனா? ஆ, அதில் தான். ஆ
தாழம்பூ வந்து குறுக அரிஞ்சு ஒரு நாலு லிட்டர் தண்ணியில் போட்டுட்டு ஒரு நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து இந்த வாழையில் போட்டு வடிப்பாங்க. இந்த சாராயம் வடிக்கிற முறைன்ற சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஆவி நீரை பிடிப்பாங்க.
ம்
நாலு லிட்டர் தண்ணிக்கு ஒரு பூவை போட்டு நாலு லிட்டர் தண்ணி ஊற்றி ரெண்டு லிட்டர் மட்டும் தண்ணியை வடித்து எடுத்துக்கணும். அந்த அந்த குக்கரில் போட்டு ஆவி வருதில்ல, அந்த ஆவி சொட்டு சொட்டாக வருமா, அந்த மாதிரி ரெண்டு லிட்டர் வடித்து எடுத்துட்டு அந்த வடித்து எடுத்த அந்த தீநீர் இருக்கு இல்லைங்களா, தாழம்பூ திராவகம்னு சொல்லுவாங்க, அதை தீநீர்னு சொல்லுவாங்க.
ம்
அதை என்ன பண்ணணும், மண்ணில் போச்சு வைக்கணும். இல்லை தானியத்தில் நாற்பது நாள் இல்லை முப்பது நாள் குறைஞ்சது புடம் வச்சு எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சுன்னா உடம்புல எப்பேற்பட்ட ஸ்கின் டிசீஸ் இருந்தாலும் டக்குன்னு சரியாகும்.
சரி
ஆனால் தாழம்பூ கிடைக்கிறது தான் சிரமமாக இருக்குது இந்த சீசனில். ஒரு நான் அஞ்சு வருஷமாகவே தாழம்பூ வந்து சரி வர கிடைக்க மாட்டேங்குது.
சரி.
அது ஏன் பூக்க மாட்டேங்குதுன்னு தெரியல. நானும் வந்து கண்ணுக்கு சின்ன எழுத்து மறையும் போது நாலு வருஷத்துக்கு முன்னாடியே தாழம்பூ தேடி இந்த பகுதிக்கு வந்திருக்கேன். ஆனால் தாழம்பூ எனக்கு கிடைக்கல, இப்பயும் கிடைக்கல எனக்கு தாழம்பூ.
ஒரு ஒரு நாள் நீங்கள் இந்த இதனுடைய இதை எடுத்து ஒரு மருந்தை செஞ்சு அது ஒரு வீடியோவாக போடுங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்.
போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். இந்த அப்பா அப்பா ஏறிட்டு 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 உஷாராக இருக்கணும், உஷாராக இருக்கணும்.
பார்த்து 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 இந்த பாருங்கள்.
இதான் அதான் கிட்ட வரதுக்கு பயப்படுவாங்க.
ஆமாம்,
தாழங்குருத்து எடுத்து சாப்பிட்லாம், அந்த பக்கம் போய் சாப்பிட்லாம். ஏன்னா இது ரொம்ப ஹைட் ஆகிறதுல எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது.
சரி வாங்க. சாதாரண பாமர மக்களும் இதை செய்யக்கூடிய அளவுக்கு எதனா ஒரு வீடியோ போடுங்க, ஏன்னா அவங்களும் பயனடையட்டும்.
இதில் நிறையா இருக்குப்பா மருத்துவ குணம் வந்து நிறையா இருக்குப்பா இதில். இதில் வந்து அதான் சொன்னேன், ரத்தத்தை சுற்றி பண்ணாவே ஆயில் அதிகமாகிடும்பா.
சரிங்க, ஓகே,
ரத்தம் சுற்றி ஆச்சுனாவே ஆயில் அதிகமாகிடும். ரத்தத்தை சுற்றி பண்ணுற சக்தி இந்த தாழஞ்செடிக்கு உண்டு, இந்த தாழங்குருத்துக்கும் உண்டு. இது முள்ளுன்றதால கொஞ்சம் பக்குவமாக கையாளணும். டக்குன்னு வந்து அனுபவம் இல்லாத கை வச்சா கையெல்லாம் ரத்த காயமாயிடும். அது ஒன்று.
பார்த்து சரி, நன்றிங்க ஐயா.
அந்த விழுது நான் சொன்ன மாதிரி விழுது பயன்படுத்திக்கலாம்.
சரி வாங்க போகலாம். ஏதோ வந்ததுக்கு இன்றைக்கி இல்லை, வாங்க இப்போ வந்த வரைக்கும்
வேறு எதனா கேட்குறீங்களா? இந்த முத்து பருப்பு செஞ்சேன்ல, எந்த இதுலேருந்து செஞ்சேன்னா அந்த அங்கே இருக்கு பாருங்க, கரும்பூலா செடின்னு சொல்லிட்டு முடியை கருக்க வைக்கிறது, முடியை வளர வைக்கிறது.
வாங்க. ம்
காட்டத்தி அது இப்படி சா இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்காது. நல்லா பழுக்கும் போது சாப்பிட்டா தேன் மாதிரி இனிக்கும். அதான் இங்கே வந்து காட்டுங்க, கரும்புலா இங்கே அதிகம். இது காட்டத்தி,
வேறு மக்களே.
அதுதான் கரும்புலா செடி. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த முத்து பஷ்பம் செஞ்சது சொன்னேன் இல்லையா, முழுக்க முழுக்க இந்த செடியில் தான் நம்ம வந்து புடம் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் சில பாலில் போட்டு அதுக்கப்புறம் கோவைத்தாழையில் போட்டு எடுத்தது தான் கரும்புலா. முடியை கருக்க வைக்கிறதுக்கு வந்து இந்த செடி.